வணக்க நேர்களை நீங்கள் இணைந்திருப்பது அதாவது இன்றைய தினம் பன்னிரண்டு ராசிகளுக்குமான பலன்கள் பின்வருமாறு மேசராசி நேயர்களே விலகி சென்றவர்கள் பற்றிய எண்ணங்கள் அதிகரிக்கும் வேலையாட்கள் இடத்தில் அனுசரித்து செல்லவும் திறமைகளை வெளிப்படுத்துவதற்கான வாய்ப்பு தொழில்நுட்ப கருவிகள் மீது ஆர்வம் அதிகரிக்கும் மிதுனராசினியர்களே தன வரவுகளில் இருந்து வந்த இழுபறிகள் மறையும் பழக்க பழக்கங்களில் சில மாற்றங்கள் ஏற்படும் கடகராசி நேர்களே மனதில் நினைத்த காரியம் நிறைவேறும் பூர்வீக சொத்துக்களினால் ஆதாயம் உண்டாகும் சிம்மராசி நேர்களே ஆலோசனைகள் கிடைக்கும் காரியங்கள் கைகூடி வரும் கன்னிராசிர்களே செயல்பாடுகளில் இருந்து வந்த தாமதங்கள் விலகும் உடன் பிறந்தவர்கள் உறுதுணையாக இருப்பார்கள் துலாம்ராசினேர்களே மனதளவில் இருந்து வந்த குழப்பங்கள் நீங்கும் கல்வி சார்ந்த பணிகளில் ஆர்வம் ஏற்படும் விருச்சிகராசினியர்களே எதிலும் பதட்டம் ஒன்று செயற்படவும் மனதளவில் சிறு சிறு சஞ்சலங்கள் ஏற்படும் தனுசுராசி நேர்களே நினைத்த பணிகளில் காலதாமதம் உண்டாகும் சகோதரர்கள் இடத்தில் அனுசரித்து நடந்து கொள்ளவும் மகர ராசி நேர்களே குடும்பத்தின் தேவைகளை நிறைவேற்றுவீர்கள் பொன் பொருள் சேர்க்கைகள் உண்டாகும் கும்பராசி நேர்களே சமூக நிகழ்வுகளினால் புதிய கண்ணோட்டம் பிறக்கும் ஆர்சிசான் தி விடயங்களி புரிதல் உண்டாகும் மீனராசி நீர்ಗಳಲ್ಲಿ நண்பர்களிடம் இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் வரையும் உயர் அதிகாரிகளின் அறிமுகம் கிடைக்கும் இதுடன் இன்றைய ராசிபலன் நிகழ்ச்சியை நிறைவு பண்ணித்தது தொடர்ந்து நாளை காலைய ராசிபலன் நிகழ்ச்சியோடு இணைந்து கொள்வோம் நன்றி